ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான ஃபோர்த்து ப்ரமோ ரிலீஸுங்க. ஃபோர்த்து ப்ரமோலாம் பார்க்கும்போது தலைவர் தெறிக்க விட்டுற போல் இருக்குங்க, தெறிக்க விட்டுருக்கார் போல் இருக்குது. ஸோ பயங்கரமான 3 ப்ரமோ வேறு லெவலாக இருந்துச்சு. நாலாவது ப்ரமோவும் சரியான சம்பவமாக இருக்குது. ஸோ சூப்பராக பேசுகிற விஜேஎஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அண்ணா வந்து இன்றைக்கி வந்து சதுர விட்டுருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுதுன்றது இன்னும் பயங்கரமாக எனக்கு ஆர்வமாக இருக்குது. ஸோ நாளைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அட்ரஸ் பண்ண போகிறாரு அப்படின்றத நான் ஆர்வமாக இருக்கேன். ஸோ வாங்க நாலாவது ப்ரமோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மக்களை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ லைக்ஸை மட்டும் தட்டி விடுங்க, ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் போட போட என் வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதனால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லாக இருக்குன்றதை நான் கேட்டிருக்கேன். ஸோ நாலாவது ப்ரமோவில் என்ன கேட்குறாருன்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரவீனை தான் எழுப்பி கேட்குறாரு. ஏன்னா வந்து திவாகர் ரீல்ஸ் பண்ணும்போது என்ன சீன் ஆயிடுச்சு, அப்போ வந்து பிரவீன் தான் அங்கே இருந்தார். பிரவீனுக்கு வந்து கையில் இங்கே அடிபட்டு இருந்துச்சு. ஸோ தள்ளி விட்டது இந்த இதெல்லாம் ஆயிடுச்சுல. ஸோ அதனால் வந்து பிரவீனை கூப்பிட்டு கேட்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, ஸோ பிரவீன் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து கிட்ஸ் பார்க்குற ஷோ, இவர் சட்டை இல்லாமல் வந்து பயங்கரமாக பில்டப் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு, அதனால் வந்து நான் போய் தட்டி கேட்டேன் அப்படின்னாரு. ஓகேங்களா? ஸோ தட்டி கேட்குறது தப்பு கிடையாது. பட் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் வன்முறையெல்லாம் முடிஞ்சிருக்கு. ஸோ அது வந்து திவாகர் மேலே மிஸ்டேக். நான் என்ன கேட்டேன், திவாகர் மேலே மிஸ்டேக். ஏன்னா வந்து ஒரு நபரை வந்து உங்களை ரிக்வஸ்ட் பண்ணி ஸோ வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் ஒரு 3-4 தடவை கூப்பிட்டார். பட் அவர் 15 தடவை கூப்பிட்டாரு. ஸோ உள்ளே கில்ல எல்லாமே சேர்த்து ஒரு 15 தடவை கூப்பிட்டுருப்பார். ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது அட்லீஸ்ட் ஒரு வீட்டு தலையாக இருக்கிறவங்களுக்கு வந்து திவாகர் வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து வந்திருக்கணும். பட் அது பண்ணாமல் அவர் வந்து எல்லை மீறி போன மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு வந்து நம்ம சேதனை சொல்கிறாரு, ஸோ எஃப்ஜே பனியன் போட்டு சுற்றும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், எஃப்ஜே வந்து நிறைய வாட்டி பனியன் போட்டு சுற்றிருக்காரு, இந்த கிச்சனில் சுற்றிருக்காரு, வீட்டுக்குள்ளே சுற்றிருக்காரு, இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போல்லாம் நீ ஏன் நோட்டீஸ் பண்ணாமல் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. என்னை கேட்டீங்கன்னா வந்து எஃப்ஜேவும் கேட்கணும். ப்ளஸ் வந்து திவாகரன் சட்டை இல்லாமல் டோட்டலாக வந்து எம்டியாக இருந்தார். ஓகேங்களா? எஃப்ஜே வந்து பனியன் போட்டிருந்தான், தப்பு தான் இல்லைன்னு சொல்ல. பட் வந்து திவாகர் வந்து டோட்டலாக வந்து ட்ரெஸ் இல்லாமல் அந்த மாதிரி தான் இருந்துச்சு மேலே டாப்பு. ஸோ அந்த மாதிரி வந்து அது ஒரு வேளை வந்து கொஞ்சம் அன்ஈஸியாக ஒரு ஃபீல் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல, அதனால் கேட்டிருப்பாரு. என்னோட கருத்து அது. ஓகேங்களா? அண்ணன் எதுன்னு சொல்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே அன்றைக்கி வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்களா, அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையான்னு கேட்டாங்க. தீபாவளி முன்னாடி நாள் வந்து எல்லாருமே சட்டை கழட்டி எல்லாருமே உள்ளே இருக்கிற தங்கச்சிமார்கள் அக்கா மாரெல்லாம் எல்லாருக்கும் தண்ணி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயம் நான் கேட்பார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். ஏன்னா இப்போ அப்பயே கேட்டிருக்கணும். எப்போனா தீபாவளி முடிஞ்சு போன வாரம் இருந்துச்சுல்ல, அப்பயே கேட்டிருக்கணும். பட் அவர் வந்து 2 வாரம் தள்ளி கேட்குறாரு. எதனால இந்த திவாகர் சட்ட மேட்டரால் வந்து இவர் அதை லிங்க் பண்ணிக்கிட்டார். ஸோ அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா அந்த மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இது கிட்ஸ் பார்க்குற ஷோன்னு அப்படி வந்து பிரவீனை கேட்டேன். பிரவீன் வந்து வார்த்தையே கிடையாது. ஸோ ஓகே மாட்டிக்கிட்டோன்ற மாதிரி அவர் வந்து சைலண்ட்டாக நின்றார். ஓகேங்களா? பிரவீனை தூரம் கேட்டார். அப்புறம் கனியை கேட்டிருக்காரு. கனி நீங்கள் சொல்லுங்கள், திவாகர் சொல்லுங்கள், திவாகர் சட்டு போடாமல் இருக்கும்போது அது உங்களுக்கு தப்பாக தெரியுதுன்னா அப்படின்னா வந்து என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்போது கனி நான் சொல்கிறேன், சார் நான் என்னுடைய கருத்தை தான் சொன்னேன், அவர் சட்டு போடாமல் சுற்றிட்டு இருக்காரு, அதனால் நான் வந்து அவர் கூப்பிட்டு வந்து இது மாதிரிலாம் இருக்காதீங்கிற மாதிரி நான் சொன்னேன். அந்த மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அண்ணன் என்ன கேட்குறாருன்னா, நீங்கள் ஏன் வந்து உங்கள் கருத்தை வந்து திவாகருக்கு மட்டும் சொல்கிறீங்க? ஸோ எஃப்ஜேஎஸ் சட்டு போடல, அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் தெளித்து குடிக்கும்போது எவனுமே சட்டு போடாமல் சுற்றி இருந்தாங்க, அந்த டைம்லலாம் நீங்கள் ஏன் வந்து அந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து ஸோ எஃப்ஜே சபரி இவங்கெல்லாம் வந்து உங்கள் டீமுக்குள்ளே இருக்காங்கல்ல, உங்கள் கூட்டுக்குள்ளே இருக்காங்கல்ல, ஸோ இவங்க எதனா தப்பு செஞ்சால் நீங்கள் கேட்க மாட்டீங்க, திவாகர் எதனா தப்பு செஞ்சால் மட்டும் கேட்குறீங்க, மற்றவங்க எதனா தப்பு செஞ்சாலும் கேட்குறீங்க, தவிர உங்கள் கூட இருக்கிறவங்க தப்பு செஞ்சால் லக்ஸரி சூப்பர் லக்ஸரி டீமில் இருக்கவங்க தப்பு செஞ்சால் ஏன் கேட்க மாட்டீங்க மாதிரி அண்ணன் கேட்டிருக்காரு. அதுதான் வந்து கேள்வின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து அவங்ககிட்ட எதுவுமே வார்த்தைகள் கிடையாது. ஸோ வார்த்தைகள் இருக்கான்றதை நம்ம எப்படி சொல்ல பார்த்தா தெரியும். அதுக்கு வந்து அவங்க எதுவுமே சொல்லாத மாதிரி இருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பதிலுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கன்ற மாதிரி. ஸோ கனி மேட்ரு முடிஞ்சு நெக்ஸ்ட் வந்து திவாகர் மேட்ரு வந்துட்டாங்க. திவாகர் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு கேட்டோம். எஃப்ஜே இவங்க இருக்காங்களா, ஸோ எஃப்ஜேயும் கனியும் வந்து ஒரு விஷயத்த பேசினாங்க, அதை பற்றி கேட்குறாரு. ஸோ நீங்கள் கூட வந்து எஃப்ஜே கூட வந்து ஹக் பண்ணியெல்லாம் வந்து இருக்கீங்க, அது வந்து எனக்கு வந்து அநாகரிகமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தார், வீடியோவில் சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கு வந்து அவன் வந்து எஃப்ஜே வந்து சொன்னான், அது வந்து எங்கள் ரிலேஷன்ஷிப் வேறு, நான் அக்கான்ற முறையில் வந்து அவங்கள கட்டி பிடிச்சேன், கட்டி பிடிப்பேன், I love யூலாம் சொல்லுவேன், இந்த மாதிரிலாம் இருப்பேன் அப்படின்னு மாதிரி அவன் சொல்லியிருக்கான். ஸோ திவாகரோட பாயிண்ட் என்னென்னா வந்து என்னை வந்து எல்லாருமே வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்களா, அப்போ நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்ஸ் எல்லாம் யார் தான் கேட்குறது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கான். பட்டு என்ன கேட்டிங்கன்னா வந்து இது வந்து இவ்வளோ தப்பாக எடுத்துக்கூடாது. என்ன கேட்டால் திவாகர் வந்து இவ்வளோ தப்பாக எடுத்துக்கூடாது. ஏன்னா இது மாதிரி ஒரு ஷோஸுக்கு ஃபீல்டுன்னு வந்துட்ட பிறகு இதெல்லாம் வந்து காமன் தான். ஓகேங்களா? அவங்க வீட்டாலே ஃபீல் பண்ண பண்ணி ஃபீல் பண்ணுற மாதிரி தான் எனக்கு இருக்குது. ஸோ இது ஒரு காமனான ஒரு விஷயம் தான். பட் வந்து திவாகருக்கு வந்து அந்த டைமில் வந்து டக்குன்னு என்ன பேசணும்னு தெரியாமல் இந்த வார்த்தை விட்டுருப்பாரா இல்லைன்னா தெரிஞ்சே கூட வார்த்தை விட்டுருப்பாரான்றது நம்மளுக்கு வந்து தெரியலங்க. ஸோ அவரோட மைண்ட் செட் தான் தெரியணும். அதுக்கு வந்து விஜேஸ் கேட்குறாரு, இதெல்லாம் உங்களுக்கு அநாகரிகமாக இருக்கா அப்படி மாதிரி கேட்டிருக்காரு. ஏன்னா வந்து இவர் பண்ணுறதெல்லாமே நான் கரெக்டு, மற்றவங்க பண்ணுறதெல்லாம் தப்புன்ற மாதிரி நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காரு. ப்ளஸ் இவர் திவாகர் என்ன அக்செப்டன்ஸ் ரொம்ப கம்மிங்க. யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா அக்செப்டே பண்ண மாட்டார். ஸோ மார்னிங் லைவில் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம திவாகர் மற்றும் பார்வதி வந்து ப்ரெஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை பேசுவாங்க. பேசுகிறேன்னா விட்டுருண்ணா, அவங்ககிட்ட பேசுகிறது டைம் வேஸ்ட்டுண்ணே, என்ன ஃப்ரீயாக விட்டுருண்ணே அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. பட் திவாகர் இல்லை பாரு, இல்லை சொல்லு பாரு, சொல்லு பாருன்னா அவன் என்ன பண்ணாங்க, அந்த கியூசி மேட்ரு எடுத்தாங்க. டே 1ல் வந்து நான் வந்து உனக்கு ஒரு விஷயம் சொன்னேன், அப்போ நீ வந்து அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் திவாகர் நான் சொல்கிறேன், டே 2ல் வந்து அவர் வந்து உங்கள் சட்டம் உங்கள் கையில்னு சொன்னார். அதனால தான் வந்து நான் வந்து ரம்யா வந்து எதுவுமே சொல்லலை, ஓகே பண்ணேன் அப்படிலாம் பேசுனேன். அதுக்கு வந்து நம்ம பார்வதி சொன்னாங்கன்னா இதுதான் வேணான்னா சொல்லுங்கள் விட்டுருங்கன்ட்டு. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்கணும் நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் அவங்கள்ட்ட வேணான்னு ஸ்டார்டிங்கில் சொல்லிட்டு நீங்கள் கேட்கவே மாட்டீங்கன்னு சொன்னார். அதுக்குள்ளே திவாகர் வந்து போப்பாரு, நீ நான் சொல்கிறதே கேட்க மாட்டேன், நீ வந்து நீ சொல்கிறது தான் கரெக்டாக மாதிரி சொல்லிகிட்டு இருப்பேன், அப்படியே போயிடுவாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா திவாகரோட மைண்ட் செட் என்னென்னா அவர் சொல்கிறது தான் கரெக்டு, நான் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தப்புன்ற மாதிரி அவரோட மைண்ட் செட்டு. ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிற மக்களை வார்த்தைகளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.